ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்களுடைய trending Ramesh Malani. இப்போ நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் எந்த கோயில்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தேவி கருமாரி அம்மன் கோயில் திருக்கோயில். இது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் குடியாத்த பக்கத்தில், அதாவது அருணாச்சலம்பட்டியில் இருக்கக்கூடிய தேவி கருமாரி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயில் வந்து இங்கே உருவாயிட்டு இருக்குது. இப்போது அதை பற்றி நம்ம வந்து கேட்கலாம் ஐயா கிட்ட. ம் ஐயா, இப்போது தேவி கருமாரி அம்மன் கோயில், இந்த கோயில் எப்போ உருவாச்சு, எப்படி இதனுடைய பலன்கள்லாம் எப்போ உருவாச்சுங்க ஐயா?
ம் ஆ அதாவது நாங்கள் இதில் ஊரில் இருந்தோம், எது லிங்கோன்றத்தில் இருந்தோம்.
ஆ ஆ
லிங்கோன்றத்துலேருந்து இங்கே நிலம் எல்லாம் இங்கே இருந்தது, மாடு நிலம்லாம்.
ம்
அதனால் அங்கேருந்து இங்கே வந்து கவலை ஓட்டுறதுக்கெல்லாம் அங்கேருந்தே எடுத்துன்னு வரணும்.
ம்
ரொம்ப அதிகமாக தூ தூரம், டைம் கிடைக்கிறதில்ல.
ஆ
அது மாதிரி இருந்து இப்போ இங்கே மூணு மூணு நாலு தலைமுறையாக இங்கே வந்திருக்கிறோம்.
ஆ
அதாவது அங்கேருந்து வந்த தலைமுறைங்க வந்து அருணாசல கவுண்டர் ஒன்று, அருணா அண்ணு கவுண்டர் ஒன்று, செவடமுட்டாறு செவடமுட்டாறு ஒன்று, செங்கையா அவர் ஒன்று.
ம் ஆ ஆ ஆ ஆ
இந்த நாலு வகாரங்க இங்கே வந்து குடியிருக்கிறோம்.
ஆ ஆ
இங்கேருந்து குடியிருக்கும்போது அந்த இது செய்யறதுக்கு அங்கேருந்து பால் கறக்கிறதா இருந்தால் கூட அங்கே போய் தான் கறக்கணும்.
ஆ ம் ம்
மாடு மாடு ஓட்டின்னு போய் ஊரில் தான் கறக்கணும். இல்லைங்க ஸ்கூலாண்ட கறக்கணும்.
ஆ
எதுனா சால் வடம் இது கை இது ஏறு கீறு ஓட்டுறதுக்கு சாமான் எடுத்து வரதா இருந்தால் அங்கேருந்து தான் வரணும்.
ம் ம்
அதனால் அங்கேருந்து வந்துட்டோம் நாங்கள்.
ம்
இந்த நாலு தலைமுறையாக வந்து இருக்கிறோம்.
ம்
அதாவது இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னே இருக்கும்.
ம் தாத்தா பாட்டி.
நாலு தலைமுறை இரநூறுக்கு மேலே இருக்கும்.
ஆ ஆ ஆ
இந்த ம இந்த மரம் உருவாந்தே வந்து இரநூறு வருஷத்துக்கு நான் நாற்பது வருஷமே இருக்கும்.
வேப்ப மரம். ஆ
நாங்கள் நாங்கள் பிறக்காததுக்கு முன்னே இருந்து இருக்குது இது.
ஆ
அந்த மாதிரி இருந்தது.
ம்
இப்போ இந்த மரத்தாண்டை வந்து
ம்
பஞ்சாயத்துங்க, இந்த ஊர் பஞ்சாயத்து எந்தெந்த கெட்ட நல்லது இது நான் இது பண்ணணுமோ இங்கே வந்து எல்லாம் பேசுவோம்.
ஆ ஆ ம் ஆ
இந்த இதில் கற்பூரம் கொளுத்திட்டு இங்கே வந்து நின்று கும்பிட்டுன்னு போனால் எல்லா நன்மையும் கிடைக்குது.
ஆ ஆ ஆ
குழந்தை இல்லாத குழந்த, தோஷம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பல விதமான இது ஒரு நல்லது கெட்டது நினச்சின்னு இங்கே கற்பூரம் கொளுத்திட்டு போனால் எல்லாமே நிறைவேறும்.
ஆ ஆ
ம்
நம்ம எதை நினச்சி இங்கே குளத்துக்கு கற்பூரம் ஏற்றுமோ அதை வந்து நிறைவேறுது.
ஆ ஆ
நிறைவேறும்.
அந்த மாதிரி நாங்கள் எங்கள் எங்கள் முன்னோர் தலைமுறையிலேருந்து இது இங்கே வழிபாடு நடந்துன்னு இருக்குது.
ஆ ம்
அதனால் காலகாலமாக நடந்தது. நாங்கள் இதை வந்து ஏற்கனவே சின்னதாக இருந்தது, ஓலைக்கொட்டாயாக இருந்தது, கல் க வச்சு ஓலைக்கொட்டாயாக இருந்தது.
ஆ ஆ
அதுக்கப்புறமா அது ஒரு கால் போல் அதிகமாக தண்ணி வந்து உடச்சின்னு போயிடுச்சு.
ஆ
அதுக்கப்புறம் திரும்ப கட்டினோம், திரும்ப ஒரு முறை போயிடுச்சு.
ம்
திருப்பி இது நாலாவது அஞ்சாவது டைமாக நாங்கள் எடுத்து இது முயற்சி எடுத்து பண்ணுகிறோம்.
ம்
அதுதான் அப்போ சக்தி இருக்கிறதுனால இங்கே எப்போவுமே வழிபாடு நிறுத்தாமல் நாங்கள் காலகாலமாக அங்கே வழிபாட்டுன்னு இருக்கிறோம்.
ம்
முன்னோர்கள் வழிபட்டாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அதான் நாங்கள் தொடர்ச்சியாக வழிபட்டுன்னு இருக்கிறோம்.
ம்
ஆகையால் வந்து இங்கே விடக்கூடாது, அதை அப்படியே விடக்கூடாதுன்றதுக்காக எத்தனை முறை வெள்ளம் போக்கில் போனாலும் நாங்கள் அதை வந்து நிறைவேற்றி திருப்பி கட்டின்னு இருக்கிறோம்.
ஆ
இப்போ நான் கட்டின்னு இருக்கிறோம்.
இப்போ கட்டின்னு இருக்கீங்க. இந்த வேப்ப மரத்தானே அவ்வளோ சக்தி வாய்ந்து இருக்குங்களா அது?
திரும்பவும் வேப்ப மரம் வந்து வந்து இது இந்த இந்த சுயம்பை வந்து வந்துட்டு காட்டுங்க.
ஆ ஆ
அதை சுயம்பா வந்து இது நாங்கள் இது காலை போல் தண்ணி போய் நின்ற இடத்துல சுயம்பா கிடச்சது இதுங்க.
ஆ
அதனால் சுயம்பா எடுத்து வச்சு இதை நாங்கள் இப்போதைக்கு வழிபட்டுக்கிறோம்.
ஆ
இதுக்கு மேலே இப்போ கட்ட வருது போகிறது வந்து சிலையாக வாழ்ந்து வந்து கருவறையை உருவாக்கி பெருசாக செய்யலாம் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து ஊரார் எல்லோரும் மொத்த பேர் சேர்ந்து பெரிய சின்ன பசங்க எல்லா பொ பொம்பளைங்க ஆளுங்கெல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து இந்த வேலையை இப்போதைக்கு நடத்தின்னு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ம்
இது மேன்மேலும் பெருசாக வளரணுன்றதுக்காக இது செய்கிறோம்.
ஆ
இப்போதைக்கு எங்களால் ஊரில் முடிஞ்ச அளவுக்கு இது நிறைவேற்றிருக்கிறோம்.
ஆ
மேற்கொண்டு வெளியே இருக்கிற நபர்கள் உங்களால் உங்கள் மூலிமா ஏதாவது டொனேஷனோ இல்லை பொருளையோ இப்போ பண உதவியோ எது அவங்களால முடியுமோ அதை கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாங்கள் மேல் மேலும் இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணலாம் அப்படின்ற ஆர்வத்தில் தான் செஞ்சுன்னு இருக்கிறோம்.
ஆ ம் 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 இங்கே வேப்ப மரம் இருக்குதுங்க. இந்த வேப்ப மரத்தான வந்துட்டு அவங்க வேண்டின்னு போனாங்கன்னா என்னென்ன பலனெல்லாம் கிடைக்கிறது?
ஏற்கனவே வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடந்துருக்குது, குழந்தை வரம் கொடுத்துருக்குது.
ஆ ஆ
இது போல் பல விஷயங்கள்.
ஆ
அவங்கவுங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, வேண்டின்னு போனால் உடல்நிலை நல்லா வருது.
ஆ ஆ
இந்த மாதிரியெல்லாம் நல்ல விஷயம் நிறைய விஷயங்கள்லாம் கடந்து நடந்துருக்குது.
இப்போ நடந்துட்டு இருக்குது.
ஆ நடந்துட்டு இருக்குது, நடந்துன்னு இருக்குது, நடந்துன்னு இருக்குது.
ஆ
ஆனால் தான் நாங்கள் விடாமுயற்சியாக இதே கோயில் கட்டுறதுக்காக மீண்டும் மீண்டும் முயற்சி எடுத்து செய்யணும் இருக்கிறோம்.
இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ மக்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
மக்களை வந்து அதாவது இங்கே வந்து வந்து வேண்டின்னு போகிறவங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல் அவங்க வந்து இங்கே வந்து என்ன காரியத்தோடு வந்து நினச்சி இங்கே கற்பூரம் வளர்த்தி அவங்க வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்களோ அது வந்து நிறைவேறும்.
ஆ ஆ எல்லாமே வரும்.
அவங்கள திரும திருமணம் தடையாக இருக்கட்டும், இல்லை குழந்தை வரமாக இருக்கட்டும், இல்லை மேற்கொண்டு உல உடல்நிலை பாதிப்பாக இருக்கட்டும், எது வந்தாலும் வந்து இங்கே வந்து வேண்டிட்டு வந்து போகிறவங்களுக்கு நிவர்த்தி ஆகுது.
ஆ ஆ ஆ ஆ
குடும்பத்து குடும்பத்துலேயும் சில குழப்பங்கள் இருந்தாலும் அவங்க வந்து கற்பூரம் ஏற்றிட்டு போனால்
ஆ குடும்பத்தின எல்லா பிரச்சனை இருந்தாலும்
ஆ
அது நிறைவேறிடும். அவங்க சொன்ன பேச ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்பாங்க. அந்த குடும்பத்தில் சச்சரவு இருந்தால் கூட அந்த அளவுக்கு இந்த இந்த இடத்துல சக்தி, இந்த மரத்துக்கு என்னுடைய சக்தி இருக்குது.
ஆ எல்லாமே வரும். ஆ அவ்வளோ சக்தி இருக்குது.
அவ்வளோ சக்தி இந்த அம்மன்.
ஆ இப்போ இந்த இது வந்து பார்த்தா வருஷம் வருஷம் நீங்கள் எப்போ எந்தெந்த நாளில் வந்து பூஜை பண்ணுறீங்க?
இந்த
இது வந்து தொடர்ச்சியாக டெய்லி நடக்குது. பூஜை வந்து டெய்லி பூஜை.
டெய்லி பூஜை. சிறப்பு பூஜைகள் எப்போ பண்ணுறீங்க?
சிறப்பு பூஜைன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய்,
வெள்ளிக்கிழமையா? வெள்ளி செவ்வாய்.
வெள்ளி செவ்வாய்,
வெள்ளி செவ்வாய் நடக்குது.
ஆ ஆ ஆ
அந்த அமாவாசை, பௌர்ணமி, அந்த சஷ்டி விரதம் இதெல்லாம் கூட செய்கிறோம்.
ஆ ஆ அது பண்ணுறீங்க.
சஷ்டி விரதம் கூட செய்கிறோம். ம்
இப்போ திருவிழான்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்கள்?
ஆ ஆடி மாதம் வெள்ளி திருவிழா, வெள்ளி வெள்ளிக்கிழமை.
ரொம்ப பிரம்மாண்டமான முறையில்.
ஆ ஆமாம் ஆமாம். அப்போ
ஆ
மாரியம்மன் திருவிழா கரகம் கரகம் எடுத்து
வந்து நாங்கள் வந்து கூழ் ஊற்றுறது, கரகம்
ஆ
செஞ்சுட்டு வரோம்.
எடுக்கிறது, கூ கூழ் ஊற்றுறது,
ஆ
கூழ்
இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஏற்கனவே நாங்கள் காலகாலமாக இப்போ செஞ்சுட்டு வரோம், பண்ணிட்டு வரோம்.
எல்லாம் பண்ணிட்டு வரீங்க இங்கே இந்த இடத்துல.
வருஷம் வருஷத்துக்கு ஒரு முறை ஆடி மாதம் செய்கிறோம் அது.
ஆ ஆடி மாதம் செய்கிறீங்க.
ஆமாம்,
ரொம்ப இங்கே வந்தால் ரொம்ப சக்தி வந்து ரொம்ப நல்லா நடக்குது.
சக்தி. ஆ சக்தி. இதுக்கு முன்னே நாங்கள் எல்லாம்
ஆ
வெளியே வெளி ஆளுங்க கூட வந்து
காடெல்லாம் இது பண்ணியிருந்தோம்.
ஆ
சக்தியை இங்கே வந்து கற்பூரம் கொளுத்திட்டு போகிறாங்க. இப்போ கன்னிகை மலைக்கு போகிறாங்க, அந்த அங்கே போகிறவங்க கூட இங்கே கற்பூரம் கொளுத்தி ஏற்றிட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஆ
அந்த அளவுக்கு சக்தி உண்டு.
ஆ
அவங்கெல்லாம் வந்து வெளி ஆளுங்க கூட நினச்சின்னு வந்து இங்கே வந்து கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுன்னு போயிடுறாங்க.
ஏதோ ஒரு வேலை விஷயத்துக்கு போகிறாங்க, கற்பூரம் கொடுத்துட்டு போகிறாங்க, நல்லா நடக்குது.
கற்பூரம் கொளுத்திட்டு போகிறாங்க.
ம் ம் ஆ ஆ
நல்லா நடக்குது. ஆமாம்,
சினிமா சினிமா புகழ் வந்து ஜீடோ ரத்னம் அவர் இந்த வழியாக தான் போவார்.
ஆ ம்
கன்னி கோவில் அவருக்கு த குலதெய்வம்.
கன்னி கோயிலாண்ட அவர்
ஆ
அங்கே வந்து வருஷம் வருஷம் பூஜை போடுவார்.
வந்து
போகிற சொல்ல இங்கெல்லாம் வந்துட்டு வணங்கிட்டு இங்கேருந்தும் போவாங்க.
ம்
அவங்க வந்து இப்போ அவங்க பேர் சினிமா சினிமா புகழ் அவங்கெல்லாம் சண்டை பயிற்சியில் அவங்களே வந்து வணங்கிட்டு
ஆ ம்
இங்கேயே வந்து அந்த ரூம் வேலை கோதா வேலைலாம் இங்கேயே அவர் க ஜீடோ ரத்தனம் வந்து
போவாங்க. ஆமாம், எங்கள் அப்பாக்கெல்லாம் எங்கள்
ஆ
செஞ்சுட்டு போகிறார். ஆ
அப்பாலாம் ஒன்றா செஞ்சுக்கிறாங்க. அப்போ
அம்மா, இப்போ இங்கே வந்தாங்கன்னா என்னென்ன நன்மைகள், நல்ல நன்மை கிடைக்குதாம்மா?
எல்லா நன்மையும் கிடைக்குது.
ஆ ஆ
நல்லா குழந்த வரும், நம்ம நினச்சது நிறைவேறுது.
ஆ
சாமி வெள்ளிக்கிழம செவ்வாய்க்கிழம இங்கே கும்பிட்றோம்.
ஆ
ஆடி மாதம் திருவிழா கொண்டாடுறோம்.
ஆ
எல்லாமே ஊர் மக்கள் எல்லாமே இங்கே சேர்ந்து ஏதோ ஒன்று செய்கிறாங்கோ.
ஆ ஆ
எல்லாமே நல்லதாடுது.
ஓம் சக்தி மாலை
நல்லதாக நடக்குது.
ஓம் சக்தி மாலை போடுறாங்கோ.
போட்டுக்கின்னு எல்லாரும்.
ஆ
எல்லாமே நல்லா ந நல்லது நன்மையாக தான் காட்டுது. இது வரைக்கும் கருமாரியம்மா நல்லா உருவாக்கி நல்லா காட்டுது.
இந்த கருமாரி அம்மன் அம்மன் வந்து நல்லா ஆ
அது ஒரு ஒரு ஆட்டம் பார்த்தீங்கன்னா அதில் பாம்பு மாதிரியே உருவம் எடுத்து நம்ம கண்ணுக்கு நல்ல மாதிரியா திஷ்டிலாம் தெரிஞ்சுது.
ம் ஆ தெரிஞ்சிருக்கு.
ம் தெரிஞ்சிச்சு.
ஆ
அதுலேருந்து இன்னும் முக்கியமாக இங்கே நிறையா வராங்க போகிறாங்க.
ஆ
இது இப்போது அப்படியே இருந்ததுனால இப்போ மொத்தமே எடுத்து சக்குபந்தியாக பண்ணிவிட்டு நம்ம நல்லா நிறைவேற்றலாம்.
ஆ தெய்வமெல்லாம் அங்கே இருக்குங்களாங்க?
ம் தெய்வமெல்லாம் நல்லா இருக்குது,
ஆ,
ஆ
எல்லாம் வருது.
அம்மனுக்கு சக்தி
ஆ
நம்ம சக்திக்கு
இருக்கிறதுனால தான் மரமே இவ்வளோ
ஆ
இருக்கிறதுனால தான்
பெரிதாகியும்
ஆ
ம் இவ்வளவும் நாங்கள் ச நல்லா
நல்லா இருக்கு மரம்.
ஆ ஆ
செய்கிறோம். எல்லாமே உருவாக்கிறோம் நாங்கள். ம் ம் இதில் நாட்டில் இருக்கிறவங்க இல்லாதவங்க
ஓ இங்கே வந்து ம்
நல்லது தான் நடக்குது.
ஏதோ ஒன்று எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கை கூட்டி கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா நடக்கும்.
ஆ நல்லா நடக்கும்.
கோயில்
ம் ம்
ஓகே.
கட்டிட்டா நல்லா செஞ்சு எல்லாம் ஒரு திருவிழா மாதிரி பண்ணலான்ட்டு ஒரு ஆசை.
ம் ம்
ஆ
அதுக்கு தான் இப்போ இது பண்ணிக்கிறோம்.
ம்
ஆ ஓம் சக்தி கோயிலுக்கெல்லாம் கூட நல்லா மாலை போட்டுக்கின்னு
சின்னதா இருந்தது பெரிதாக்கி நல்லா வழிபடணும்னு ஆசைப்படுறோம்.
அப்போ இந்த இதுக்கு வேப்ப மரத்துக்கு வந்து ப பெண்கள் எல்லாம் வந்து வேண்டின்னு போனாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேண்டுதலோ எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்கிறீங்க.
ஓ நல்லது. ஓ நல்லா
எல்லாமே நிறைவேறுது.
நல்லா நிறைவே.
ஆ கட்டிட்டு இருக்கீங்க.
ம்
மக்கள்கிட்ட வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என்ன அவங்கக்கிட்ட வேண்டுதலை கொடுக்குறீங்க?
கோயில் கட்டுறதுக்காக அங்கங்கே நோட்டீஸ் கொடுத்துன்னு வர்றோம்.
ஆ
இந்த மாதிரி ப பல நேரத்தில் இந்த மாதிரி செய்கிறோம், உங்களால் இயன்றது பொருளோ இல்லை பணமோ ஏதாவது ஏதாவது உங்களால் முயன்றதை கொடுங்க அப்படின்னு கே கேட்டுன்னு வரோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அம்மனுடைய சக்தியை சொல்கிறோம்.
ஆ ஆ
அவங்களும் சரி இது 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 கொடுக்குறோம் அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க.
ஆ
ஏதோ ஓரளவுக்கு வந்துச்சு. கொஞ்சம் பேஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம்.
ஆ
இன்னும் அம்மனுடைய இது பீடமெல்லாம் நாங்கள் இன்னும் ஆரம்பிக்கல.
ஆ
இதுக்கு மேலே ஏதோ பொருள் உதவியோ ஏதோ கொடுத்தாங்கன்னா செய்யலாம் அப்படின்னு இருக்கோம்.
ஆ
செஞ்சுட்டு நல்லா ஆடம்பரமாக நம்ம அந்த சக்தியினுடைய இதுவில் திருவிழா நடத்தலாம் அப்படின்னு கும்பாபிஷேகம் பண்ணிவிட்டு நடத்தலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
திருவிழா கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணுவீங்க? ஆ திருவிழா இது மாதிரி முடிவு பண்ணியிருக்கீங்க.
முடிவு பண்ணியிருக்கிறோம்.
ஆ
இதுக்கு மேலே தான் அதனுடைய இதுவே தெரியும்.
ஆ இந்த அட்ரஸ் எங்கே இருக்குங்க இந்த கோயில்?
இந்த அட்ரஸ்ஸை லிங்கன்றம் அருண் லிங்கன்றம் அடுத்த அருணாசலப்பட்டி
ஆ ஆ
இல்லை பேரணாம்பட்டு ரூட்டு, பேரணாம்பட்டு ரோடு கணபதி நகர் வழி கன்னிங் கோயில் போகும் வழி இது.
ஆ ஆ ஆ
கன்னிங் கோயில் போகும் வழி அருணாசலப்பட்டி பேரணாம்பட்டு இதுதான் ரூட்டு தான்.
ஆ ஆ அதாவது வேலூர் மாவட்டம் குடியாத்தம், குடியாத்தம் பக்கத்தில்.
அந்த மாதிரி தான் இது சொல்லி வேலூர் மாவட்டம் ஆ குடியாத்தம் பேரணாம்பட்டு ரோடு கணபதி நகர் உள்ளே வந்து கன்னிங் கோயில் வழி, கன்னி கோயில் வழி அருணாசலப்பட்டி.
ஆ உள்ளே வந்து ஆ வழியில் அருணாச்சலப்பட்டியில் இருக்கு. இங்கே இருக்கிற அட்ரஸ் இந்த கருமாரி அம்மன் தேவி கோயில் இருக்கிறது.
ஆ ஆ கருமாரியம்மன் கோயில் உருவாகி உருவாகிருக்கு.
ஆ, இந்த இடத்துக்கு வந்துட்டு அவங்க வேண்டிய பண்ணால் நல்லா நிறைவேறுது.
வேண்டின்னு போனால் நல்லா நிறைவேறுது.
ஆ, ஓகே. ஸோ வந்து பாருங்கள், அதாவது வந்து பார்த்தோன்னா வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அருணாச்சலப்பட்டியில் இருக்கக்கூடிய தேவி கருமாரியம்மன் கோயில் இங்கே வந்து பார்த்தா உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயில் சுமாராக வந்து இரநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேலே வந்து பழமை வாய்ந்த கோயில்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கே எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, வேலூர் மாவட்டமோ இல்லை எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு இந்த வேப்ப மரத்தில் ஒரு முறை வந்து நீங்கள் கற்பூரம் கொளுத்திட்டு போனீங்கன்னா எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லப்படுகிறது.
நிறைவேறும்.
அது மட்டும் இல்லை, என்னென்ன பலனுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், குழந்தை குடும்பத்தில் எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கிறதோ எல்லா பிரச்சனையும் நிறைவேறுதுன்னு சொல்லப்படுகிறது. பெண்களும் சரி, தோஷங்களும் சரி, பெண்களும் சரி அல்லது ஆண்களும் சரி, அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த அம்மன் கிட்ட வந்து நீங்கள் ஒரு முறை கற்பூரம் கொளுத்திட்டு போனீங்கன்னா எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லப்படுகிறது.
தோஷங்கள் தோஷங்கள் கூட.
மறக்காமல் நீங்கள் எல்லாம் அனைவரும் வந்துட்டு இங்கே வேண்டிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்க வந்து கோயில் கட்டிட்டு இருக்காங்க. கோயில் கட்டுறதுக்காக வந்து பண்ண நிதி உதவி கேட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் பணமாகவோ அல்லது பொருளாகவோ இதுக்கு தேவையான மணலோ அல்லது ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் ஆ நீங்கள் மறக்காமல் வந்து பண்ணால் இதில் ஜிபே நம்பரும் நாங்கள் வந்து கொடுக்குறோம். உங்களால் முடிஞ்சது நீங்கள் வந்து பண்ணால் ஜிபேக்கு நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் முடிஞ்சது வந்து பார்த்தோன்னா இங்கே பொருளை வந்து நீங்கள் ஏதாவது நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்துட்டு நீங்கள் வந்து வேண்டிட்டு போனீங்கன்னா நீங்கள் என்ன வேண்டுதல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக எல்லாமே நிறைவேறும்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் அனைவரும் வந்து பண்ண அந்த கோயிலுக்கு வந்துட்டு நீங்கள் வேண்டிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி உதவி கண்டிப்பாக நீங்கள் வந்து உதவி செய்வீங்கன்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வந்து பண்ணி எதிர்பார்க்குறாங்க. இந்த கோயில் கண்டிப்பாக பெரிய கோயில் உருவாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து இருக்கிறாங்க. நீங்களும் வந்து பண்ணால் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ மறக்காமல் நீங்களாம் அந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்களான்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனலை வந்து பண்ணால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து பண்ணால் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்து ஒரு கோயிலை ச கோயிலை சந்திக்கலாம். நன்றி.